கணித மேதை Ramanujan number theory, complex number analysis, infinite series இது போல இன்னும் ஏராளமாக நாம் இன்றும் கற்கும் அதிசய கணிதங்கள் எல்லாம் கணித மாமேதை ராமானுஜம் கொடுத்தது. கும்பகோணத்தில் வறுமை வயப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர். பத்து வயதில் கல்லூரி பேராசிரியர்களுக்கே கணிதம் சொல்லித் தந்தவர். அப்போது அவருக்கு வயது இருபத்தி நான்கு ஆகியிருந்த வேளை கணிதம் தொடர்பான சில கட்டுரைகளை அவர் லண்டனுக்கு அனுப்ப, இது இருபத்தி நான்கு வயது கணிதக்காரரின் கட்டுரை என்பதை ஏற்க மறுத்து பின்னர் அதுவே உண்மை என கண்ட பின் அவர்கள் இப்படி சொன்னார்கள்: இவர் இருக்க வேண்டிய இடம் லண்டன். தூக்கி சென்றார்கள். தலைக்கு மேல் வைத்து கூத்தாடினார்கள், கொண்டாடினார்கள். படிக்க லாயக்கில்லாதவன், பைத்தியக்காரன், பிழைக்க தெரியாத பித்தன் என்றெல்லாம் கும்பகோணத்திலும் சென்னையிலும் ஓட ஓட விரட்டப்பட்டு புறந்தள்ளப்பட்ட ஒரு மாபெரும் அறிவாளிக்கு லண்டனில் கொடுக்கப்பட்ட கௌரவம் Fellow of the Royal Society. இதனை பெற்ற முதல் இந்தியர் இவரே. அதாவது அவரது லண்டன் வாசம் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேதான். ஆனால் உலகின் கணித மும்மூர்த்திகளில் ஒருவர் என அவரை ஏற்றுக்கொண்டனர். ராமானுஜம் மூன்று நோட்டுகள் முழுக்க எழுதினார். பின்னாளில் அவற்றை வரிசைப்படுத்தி புத்தகமிட்டார்கள். அதில் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு தேற்றங்கள் அவர் நிறுவினார். அவற்றில் இரண்டாயிரம் உலகிற்கு அவர் புதியதாய் சொன்னவை. இன்னும் பல தேற்றங்களுக்கு கேள்விகளை விட்டு சென்றிருக்கிறார். அவற்றிற்கான விடைகளை எவரே சொல்வர் என இன்றளவும் கணித உலகம் காத்திருக்கின்றது. நோயிடமும் போராடி முப்பத்தி இரண்டு வயதில் அவர் இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் உலகிற்கு கொடுத்தது புகழ்பெற்ற பொக்கிசம் மார்க் தீட்டா ஃபங்க்ஷன்ஸ். முப்பத்தி இரண்டு வயதில் அவர் இறந்த பின்னால் தான் உலகில் நுண்கணிதம் எல்லாம் அறிமுகமாயின. முழு வாழ்நாளும் ராமானுஜம் வாழ்ந்திருப்பாராயின் மிக நிச்சயமாக ஐன்ஸ்டீனுக்கு நிகராக சாதனைகள் புரிந்திருப்பார் என்பது அறிஞர்கள் கூறும் உண்மை. ஐன்ஸ்டீனும் இறுதி காலத்தில் சில கணித முடிவுகள் தெரியாமல் வருத்தப்பட்டு இறந்திருக்க மாட்டார் என்கிறார்கள். அப்படிதான் அவர் பிறந்த நாளை தேசிய கணித தினமாக அறிவித்திருக்கின்றார்கள். இன்றும் வான்கோளின் சுற்றுப்பாதை, செயற்கைக்கோள் சுற்றுப்பாதை, கோள்களின் ஆராய்ச்சிக்கான கணக்கீடு முதல் நவீன ஏடிஎம் மெஷின்களின் செயல்பாடுகள் வரை அவரது கோட்பாடுகளை துல்லியமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. Kepler, Copernicus, Newton, Einstein, Euler வரிசையில் இடம் பிடித்தவர் அந்த அறிவாளி தமிழன்.